It's about சினிமாவில் எந்த உடனே பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கம்ருதீனுக்கும் திவ்யாவுக்கும் நடுராத்திரியில் திரும்பவும் வந்து ஒரு பிரச்சனை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். So F J Prajin and Divya இவங்க மூணு பேரும் ஒரு கார்னரில் வந்து உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்ருதீன் இன்னொரு கார்னரில் லாஸ்ட்டாக வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போது வந்து ஏதோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு கான்வர்சேஷன் வந்து பில்ட் பண்ண வந்து ட்ரை பண்ணியிருப்பார் போல். கம்ருதீன் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி பேசும்போது திவ்யா வந்துட்டு இல்லை எனக்கு பேச இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போது பேச முடியாது அப்படின்னு சொல்லி ஏதோ டயர்டாக இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து மூவ் ஆன் பண்ணிகிட்ருக்காங்க போல். அதுக்கப்புறம் அதை பற்றி இவங்க இந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கும்போது அவன் பைத்தியக்கார மாதிரி அப்படிங்கிற மாதிரி பைத்தியக்கார மாதிரி ஃபர்ஸ்ட்லேருந்து அவன் எல்லாத்தையும் சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதோ சொல்லியிருக்காங்க போல். உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து துஷார் வந்து கேட்டுட்டு என்னென்னா உங்களை பைத்தியக்காரன்னு சொல்கிறாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கம்ருதீன் வந்து அந்த இடத்துலேருந்து வராரு. ஸோ வந்தோடனே என்ன என்ன பைத்தியக்காரன்னு சொன்னீங்களா நீங்கள் அப்படின்னு திவ்யா கிட்டே கேட்குறாங்க. உங்ககிட்டலாம் பேச முடியாது கம்ருதீன் என்னால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா மூவ் ஆன் பண்ணி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கம்ருதீன் வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு அவங்க வைல்ட் கார்டாக உள்ளே வந்தப்போ ஆல்ரெடி கம்ருதீன் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீரியலில் மகாநதி சீரியலில் வந்து நடித்தவங்களை பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பேராக இருந்தவங்க தான் என்னோடய எக்ஸு, ஸோ அவங்கள நான் பிரிஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பார். அந்த ஒரு விஷயத்தினால வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஃபர்ஸ்ட்டு கிளாரிஃபை பண்ணுறாங்க. ஏன்னா செகண்ட் ஹீரோயினாக நடித்தவங்க தான் வந்து திவ்யா. ஸோ அதனால் மக்கள் வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நான் தான் வந்து கம்ருதீனோட எக்ஸ் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால் அவங்க வைல்ட் கார்டாக உள்ளே வந்த உடனே கேமரா கிட்டே போயிட்டு நான் உன்னோட எக்ஸ் இல்லை அப்படின்றத சொல்ல சொல்லியிருக்காங்க போல். இவரும் வந்து கேமரா முன்னாடி போய் சொல்லியிருக்காங்க, இவங்க என் எக்ஸ் கிடையாது, என்னோட ஃபர்ஸ்ட் பேராக நடிச்சவங்க தான் என்னோட எக்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. வந்த உடனே வந்து அந்த ஒரு கான்ட்ரவர்சியை கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேச சொன்னாங்க. நானும் வந்து பேசிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இன்னொரு நாள் வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பேசினேன். இந்த மாதிரி உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க உடனே வந்து இந்த மாதிரி உங்ககிட்ட பேசுகிறதுக்கு வந்து நான் இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. பேச இஷ்டம் இல்லை, மூஞ்சி கொடுத்து கூட வந்து பேசாமல் ஒரு பொறுமையாக ஒரு ரெஸ்பெக்ட் கூட கொடுக்காம ஒரு கீழ்த்தனமாக வந்து பேசுகிற மாதிரி வந்து அவங்க பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து மதிக்காத போது நான் ஏன் மதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா எதுக்கோ சபையில் வந்து அவங்க சொல்கிறாங்க எல்லாமே இதெல்லாம் பேசி சால்வ் ஆகிடுச்சு. திடீர்னு வந்து அவங்க பர்சனலான விஷயத்தை வந்து உன்ன மாதிரி வந்து நான் கண்ட்ரோல் இல்லாமல்லாம் வந்து நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. எதுக்கு அதெல்லாம் வந்து கொண்டு வரணும், இப்போ நான் பைத்தியம் மாதிரின்லாம் வந்து சொல்கிறாங்க, எதுக்கு அப்படி சொல்லணும் அவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து செம கடுப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசிகிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா கம்ருதீன் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து அங்கே உட்காந்துட்டு இருந்த எஃப்ஜே பிரஜின் கிட்ட வந்து சொல்கிறாங்க இதெல்லாம். அதுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து போயிடுறாரு கம்ருதீன். அதுக்கு திரும்பவும் வந்து திவ்யா வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து வராங்க. ஸோ அப்பயும் வந்து திரும்பவும் அதான் சொல்கிறாங்க, இவன் அப்படி தான் பைத்தியக்கார மாதிரிலேருந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. எனக்கு தெரிஞ்சு திரும்பவும் வந்து திவ்யாவுக்கும் கம்ருதீனுக்கும் செம்மையாக ஃபைட் வரும் அப்படிங்கிற மட்டும் நல்லா தெரியுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.